ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கமல் சாருக்கு ஒரு விஷயம் வந்து ஒருத்தவங்க பண்ணாங்க நெகட்டிவ் அப்படின்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலில் விழ வேண்டிய ஒரு அவசியம் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அதனுடைய இம்பேக்டாக வந்து ஜெயா டிவி இருக்காங்கல்ல, அதாவது முதலமைச்சர் அம்மா அந்த டைமில் வந்து பயங்கரமான ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணாங்க. ஸோ விஸ்வரூபம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்கும் பொழுது கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு அந்த படத்தை ஸ்டாப் பண்ணாங்க. அடுத்து கமல் சார் வந்து அந்த படத்துக்கு திருப்பி வந்து கேஸ் போட்டு அதை ஜெயிச்சார். அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 220 கோடி ரூபா கலெக்ஷனும் ஆச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படம் 12 வருஷம் ஆன பிறகு இப்போ அம்மா இல்லை, பட் ஜெயா டிவி காலில் விழுந்துட்டேன். என்னடா சொல்கிறேன்றீங்களா? ஆமாங்க, 12 இயர்ஸ் ஆஃப் விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லி போட்டு கமல் சாருடைய பிக்சர்ஸ்லாம் போட்டு இந்த ஃபிலிம் which got a பிரம்மாண்ட applause all over the world அப்படின்ற மாதிரி போட்டு ப்ரொமோட் பண்ணுறானுங்க. டேய் பாத்தியா, இதுதான் கர்மாங்கிறது. அதாவது ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பண்ணி கஷ்டப்பட்டு கேஸ் வச்சு உங்கள் எதிராக இது பண்ணி ஜெயிச்சதுக்கு இப்போ வந்து நீங்கள் வந்து கங்க்ராட்ஸ் போடுறீங்க அப்படின்னா இப்போ எவ்வளோ கேவலம். கடைசி இப்படி ஆகிட்டீங்களா எல்லா மீடியம் அப்படின்ற மாதிரி தான் கமல் சார் காலில் வந்து இப்படி அநியாயத்துக்கு விழுறாங்க அப்படிங்கிறது தான். So that is very good. இது கமல் சாருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ விஸ்வரூபம் 12 வருஷம் அப்படிங்கிறது சாதாரண மொமெண்ட் இல்லை கமல் சார் ஃபேன்ஸுக்கு. ஏன்னா அவர் உடஞ்சி நான் வந்து வெளியூரே போயிடுறேன், என்னை விட்டுருங்கன்னொடனே எல்லா மக்களும் நீங்கள் எதுக்கு சார் போகணும், எங்கள் வீட்டுக்கு வாங்க சார், நாங்கள் உங்களை பார்த்துக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. அந்த டைமில் கமல் சாருக்காக ஒருத்தன் கூட வராமல் இல்லை. அன்றைக்கி வந்து ஒரு கூட்டத்தை ஜென்ரேட் பண்ணி ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒரு விஷயம் பண்ணது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய மேசிவான ஒரு தைரியத்துக்கால வந்தது தான். அதில் இப்போ வந்து இவங்க காலில் விழுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நகைப்புத்தன்மையாக இருக்குது, சூப்பராக அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. But it's okay. அடுத்து நம்ம வந்து நம்ம சிங்கீதம் சீனிவாசராவ் அப்பு கேரக்டர் இருக்குல்ல அபூர்வ சகோதரரில், அது வந்து எங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. நானும் கமல் சாரும் கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நேரம் பேசணும் நானும் கமலும். ஏன்னா அந்த டைமில் நம்ம நினைக்கிறது கொண்டு வர முடியாது. பட் இருந்தாலும் அதற்கான எஃபர்ட் போடுவோம்னு சொல்லிட்டு கமல் அதில் பண்ண விஷயங்கள் வந்து எந்த ஒரு ஆர்டிஸ்டாலையும் பண்ண முடியாது. நான் இப்போ கூட சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சிங்கீதம் அவர்கள் சொல்லும் பொழுது அப்போ தான் தெரியுது கமல் சார் வந்து எதுக்கு சிங்கீதத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வச்சு கொண்டாடினார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ தூரம் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நூக் அண்ட் கார்னரில் நம்பி ஒரு கேரக்டர் கொடுத்து அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஃபிகேஷனும் கொடுக்க வச்சது அப்படிங்கிறது சிங்கீதம் சீனிவாசராவ் அவர்கள் தான். அவரே இந்த விஷயம் பேசும் பொழுது கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நெகிழ்ந்து போனார் அப்படிங்கிறது தான். So that is very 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 good. அப்போ எவ்வளோ அந்த இம்பேக்ட் வந்து அந்த ரோல் வந்து மேக் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து தக் லைஃப்.
சில அப்டேட்ஸ், அதாவது என்னென்னா மணிரத்னம் ஒரு சில சீன்ஸில் ஹாப்பி இல்லை. So they are going to reshoot the scenes. அதாவது ரீஷூட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு 3 நாட்கள் ஒரு ஸ்கெடியூல் வந்து ஒதுக்கியிருக்காங்களாம். ஸோ ஜஸ்ட் அதில் கமல் சாருடைய சீன்ஸும் இருக்குது அப்படின்றது தான் ஹைலைட்டு. ஸோ அது என்ன அப்படிங்கிறது தெரில. அதை பற்றி நம்ம வந்து அடுத்தடுத்து தகவல் வர வர நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இன்னொன்று என்ன நினச்சிங்கன்னா, G5A Mumbai ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் நடக்குது. அதில் டேரக்டர்ஸ்லாம் வந்து கௌரவிக்கிறாங்க. அதில் ஒரு ஸ்பெஷல் ஏவி மணிரத்னம் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட நாயகன் தான் எல்லாமே இருக்கும். அப்போ the movie that made a very good impact all over the world அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக நாயகனை சொல்லி தான் ஆக வேண்டும். அதில் அவருடைய ஏவியில் அவருடைய படத்தில் முக்கிய பங்கு அந்த படம் வகிக்குது அப்படிங்கிறப்ப அவர் எப்படி ஒர்க் பண்ணியிருக்கார் அந்த படத்தில் அப்படிங்கிறது மணிரத்னத்துடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜாம்பவான் ஒரு கெத்தை காட்டுது இல்லை, இப்படி ஒருத்தன் பண்ணியிருக்காண்டா அப்படின்ற மாதிரி. That is good. அடுத்து அபிராமி அவர்கள் கமல் சார் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சாங்களாம். பார்த்து அதை கமல் சார் நோ சொல்லிட்டாராம். என்னடா அது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அவங்க வந்து ஒரு சைக்காலஜி கிளாஸ் வந்து யூஎஸில் ஒரு கோர்ஸ் வந்து போட்டிருந்தாங்கல்ல, அதுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து இன்னொருத்தர்கிட்ட வாங்கிட்டாங்கன்னா இன்னொரு ரெக்கமெண்டேஷன் கமல்ஹாசன் வாங்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கமல் சார் சொல்லிட்டாரா, நோ, நீங்கள் இண்டஸ்ட்ரியில் சூப்பராக நடிச்சிட்டு இருக்கீங்க, இப்போ எதுக்கு நீங்கள் பிரேக் எடுத்துகிட்டு போகிறீங்க படிக்கிறதுக்கு, இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னு இருக்கார். இல்லை சார் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ பேச்சை மீறி நான் வந்து அங்கே போய் ஸ்டடீஸ் பண்ணி கிட்டத்தட்ட அவன் செட்டில் ஆகிட்டேன். அதுக்கடுத்து இப்போ வந்தவனை கூட கமல் சார் வந்து அதை சொல்லி காட்டுவார், ரெக்கமெண்டேஷன் நீங்கள் பண்ணீங்கல்ல அப்படின்ற மாதிரி. ப்ளஸ் எனக்கு இந்த வாய்ப்புகள் வாங்கி கொடுக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. கமல் சார் பாருங்கள், ரெக்கமெண்டேஷன்னா நோ தாண்டா அப்படின்ற மாதிரி தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.